பூக்குழி இறங்கி மேலே வர்ற சாமியை நிரூபிக்க முடியுமா? இன்றைக்கி இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் புத்தாம் பொதுவாக சொல்லிடுவாங்க, உன் மேலே சாமி வருதா, இப்போ நீ பூக்குழி இறங்கி நிரூபி அப்படின்றவாங்க. இதெல்லாம் நாம் கடந்து போயிடணும். அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயந்தான், நாம் நல்லா இருப்போம். அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பத்து விரலும் ஒன்றா இருக்கும் இருக்குமா அப்படின்னா அது ஒன்றா இருக்கிறது இல்லை, சரிங்களா? இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில இடங்களில் ஏதோ அந்த சேத்தோட சண்டை ஓட்டா சேறு நம்ம மேலே தான் அடிக்குங்கிற மாதிரி இது போன்ற ஒரு சில சொற்களை நாம் கடந்து போயிடணும். அதுக்காக கோபத்தில் நான் பூக்குழி நான் இறங்குறேன் அப்படிங்கிற மாதிரியான அதை அதை வந்து சொல்கிறதுங்கிறது அது அழகான ஒரு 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 வாதமாக இருக்காது. அதனால தான் இன்றைக்கி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இதை ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு உதாரணமான ஒரு நிகழ்வை வச்சு அன்பர்களுக்கு புரியும்படி சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு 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 குலதெய்வ எல்லை, அந்த குலதெய்வ எல்லையில் என்ன நடக்குது, ஒரு சில பிரச்சனைகள் நடக்குது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, மாறி மாறி தன்னை புரிஞ்சுக்காம தெரியாமல் வேற வேறவங்க சொல்ல கேட்டு ஒரு போன்ற தீவினைகள் அது மாதிரி ஈடுபடும் போது, நீ சொன்னது உண்மையாக இருந்தால் நீ வந்து நீ பூக்குழி இறங்கி நீ நிரூபி அப்படிங்கிற மாதிரி, அதை எப்படி சொல்கிறது, நமக்கு பிடிக்காதவர்கள், நம்மை வேண்டாம் என்று வெறுப்பவர்கள் அந்த வார்த்தையை சொல்லி ஏது மாதிரியாத எப்படி சொல்கிறது அப்படின்னா, உலகமே தெரியாத தெய்வமே எல்லான்னு இருக்கிற மக்களை அவங்கள உசுப்பேத்தி அவங்க மனநிலையை கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ அது போன்ற சூழ்நிலைகள்லாம் ஒரு சில இடங்கள்ல நடக்க, தெய்வத்தை உண்மையாக சுமக்கிறவங்க யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ நான் பூக்குழி இறங்கிட்டேன், பூக்குழி இறங்கி பூக்குழி இறங்குறது சாமி வந்தவங்களுக்கு, சாமி வந்தவங்க பூக்குழி இறங்குறதுங்கிறது சாதாரண விஷயம், சாதாரண விஷயம்தான். ஏதோ தண்ணியில் நடந்து போகிற மாதிரி போயிடுவாங்க. அதை ஏன் வந்து அவங்களுக்கு காட்டி கொடுக்கணும்? அதை ஏன் அவங்க சொல்கிறதுக்காக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்? தன்னை சந்தேகப்படுற ஒருத்தருக்காக நாம ஏங்க அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்? நம்ம மேலே வர்ற சாமி உண்மை உண்மை இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாமலே போகட்டுமே. இப்போ என் மேலே உண்மையான சாமி வந்தால் அவங்களுக்கு அள்ளி கொடுக்க போதா? இல்லை என் மேலே உண்மையான சாமி வரலை அப்படின்னா அவங்களுக்கு உள்ள அள்ளி அவங்க சொத்தை அள்ளிக்கிற போதா? ஒன்றுமே இல்லையே. அதனால் இது போன்ற சொற்களை அன்பர்கள் யாரும் நீங்கள் உங்கள் மனசுக்கு நெருக்கமாக கடினமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, சும்மா இருக்கிறவங்கள சுரண்டி பார்க்குற மாதிரி. இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, அமைதியாக போவான், தெய்வத்தை மலை போல நம்புவான், தெய்வம் தான் எல்லான்னு இருப்பான். ஆனால் நம்மக்கிட்ட நம்மளை ஒரு சில வீம்பு வீண் வாதங்களுக்கு நம்மளை இழுக்கணும் அப்படின்னா இது போன்ற வாக்குவாதங்களை வச்சு நம்ம நம்மளுடைய உளவியலை நம்மளை தாக்குறது. அதாவது இன்றைய கால இளைஞர்கள் அதை புரிஞ்சுட்டு போயிடுவாங்க. அன்றைய கால மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம மனசை இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படின்னு அன்றைய கால அந்த பெரியோர்கள்லாம் மனம் வருத்தப்படுவாங்க. அந்த நிலைமைக்கெல்லாம் நாம் கொண்டு போகக்கூடாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, இதை சொல்லுவாங்கள்ல, சூரியனை பார்த்து நாய் குரைக்குது அப்படின்னா அது அது அந்த நாய்க்கு தான் அது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம அதெல்லாம் கடந்து போயிடணுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நம்ம மேலே வர்ற சாமி உண்மையாக தூய்மையாக நம்ம எதிர்பார்க்கல, நம்ம கேட்டு வரலை, நம்மளுக்கு நம்ம கேட்காம நம்மளை மீறி அது நடக்குது. அதை அதை அடுத்தவங்க போற்றணும், நம்மளை தலையை தூக்கி வைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம ஆசை பேராசைகள் எதுவும் நமக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. என்ன எரியாமல் என் மேலே சாமி வருதப்பா, அவ்வளோதான். அந்த தெய்வத்தை நான் மதிக்கிறேன், அந்த தெய்வத்தை காலத்துக்கு நான் வணங்கி வருவேன். இதனால் சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் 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 என்ன சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு பெருந்தன்மையாக நீங்கள் கடந்து போயிடணும். அதாவதுங்க, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எவ்வளோக்கு எவ்வளவு உண்மையாக தெய்வத்தை நான் தான் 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 சுமந்து அந்த தெய்வ சக்தியில் அழகா பலம் வாய்ந்தவங்களாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல சாணக்கியனாக இருக்க கற்றுக்கணும். இது போன்ற இது போன்ற இந்த வீண் வாக்குவாதங்கள், இந்த வீண் அந்த இதில் சிக்காமல் நம்மளை பாதுகாத்துக்கிறணும். அப்போ நம்மளுடைய சொல்லு இருக்குல்ல, அவங்க தான் அந்த சொல்ல கற்களா எரிறாங்க அப்படின்னா நாம் அப்படி எரிஞ்சிடக்கூடாது. அதாவது என்ன நடக்கும் தெரியுமா, என்னப்பா சாமி விஷயத்துல போய் இவங்களை சாய்க்க முடியல, எப்படியாவது இவங்க மன உளைச்சலுக்கு உள்ளாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது போன்ற தூண்டில் மாதிரி ஒரு சில தவறான ஒரு சில அவதூறுகளையும் அவமானங்களையும் தவறான இது போன்ற கேள்விகளையும் நம்மக்கிட்ட முன் வச்சு நம்மளை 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 ஆட விட்டு வேடிக்கை வைப்பாங்க. அதுக்கு நீங்கள் நாம் பணயம் ஆயிடக்கூடாது. அது உண்மையும் நேர்மையும் சத்தியமாக இருக்கிற மக்கள் அதுக்கு பணயம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதனால் இது போன்ற வர்ற அது இதெல்லாம் வதந்தி மாதிரி அதை எடுத்துகிட்டு கடந்து போயிருங்க. அதாவதுங்க, உங்களை மாதிரி நினைக்கிற சத்தியத்தின் மக்க கேட்கிற கேள்விக்கு நீங்கள் இப்போ அதுக்கு பதில் சொல்லுங்க. ஆனால் அது அது தவறாக இருக்காங்க, எப்பா நீ சரியா இருக்கியா, நீ என்ன கேள்வி, நீ சரியா இருந்தால் நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் கொடுக்குறேன், நீ சரியா இல்லை அப்படின்னா அவங்கள கடந்து போயிருங்க. அதுக்காண்டி அவங்ககிட்ட போய் வாக்குவாதம்லாம் செஞ்சுக்கிட்டுலாம் இருக்காதீங்க. அதனால் அன்பர்கள்ட்ட தெய்வம் வருது, நமக்கு நம்ம மேலே சாமி வருது, ஆடுறோம் ஆடா ஆடாமல் போகிறோம் அப்படிங்கிறது நம்ம நாம் தனிப்பட்டு எடுத்த முடிவு அல்ல, தெய்வம் எடுத்த முடிவு. அதனால நமக்கு பின்னாடி நடக்கிற பிரச்சனைகளை சாமி பார்த்துக்கிறோம். நமக்கு முன்னாடி இது போன்று நடக்கிற ஒரு சில கேளிக்கையான விஷயங்கள்ல நாம் மனசு காயப்படக்கூடாது. அதுக்கு நாம் திரும்பி பதிலளிச்சு நாம் யார் மனசையும் காயப்படுத்தவும் கூடாது. தரமான மக்களா அவங்க காலை கூட நீங்கள் தொட்டு வணங்குங்க. தரமில்லாத மக்களா அவங்கள விட்டு மௌனமாக அமைதியாக கடந்து போயிருங்க. அதுதான் உங்க மேலே வர்ற சாமிக்கு அழகு. தெய்வம் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எப்படின்னா சரியா இருக்கணுங்க, சரியா இருக்கணும். எடுக்கிற முடிவா இருந்தாலும் பேசுற சொல்லா இருந்தாலும் செயலா, அதுதான் அப்படித்தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு அழகு, அவங்க மேல வர்ற சாமிக்கு அழகு. அதனால நாம போய் ஒருத்தவங்க உரண்டை இழுக்கிறாங்களா, நம்மளை வீம்புக்கு இழுக்கிறாங்கன்னு நாம போய் கச்ச கச்சன்னு நாம அது பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சுமக்கிற சாமி நமக்கு அழகல்ல, அதே சமயம் அந்த சாமியாடுக்கே அழகல்ல. அதனால் இது போன்ற பதிவுகளை கடந்து யாரையும் மன கஷ்டப்படுத்தாமல் இது போன்று இருக்கிறவங்களை விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது போன்று நீ பூக்குழி இறங்கு, நீ அதை செஞ்ச நிரூபி, இதை செஞ்ச நீ அங்கே வா, நீ சத்தியம் பண்ணு, சூட துண்டை போட்டு தாண்டு, சூடத்தில் சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் கடந்து மௌனமாக அதிலிருந்து விலகி வாங்க. அதெல்லாம் நீங்கள் உங்கள் மனசுக்கு நெருக்கமாக எடுத்து நீங்கள் காயப்பட்டிருக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு, நம்ம மேலே வர்ற சாமியை நிரூபி நிரூபிக்கணுங்கிறது யாருக்கும் அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம மேலே வர்ற சாமி நாமளாக விருப்பப்பட்டு வரல, நாமளாக ஒரு செயலை செஞ்சு வரல, நாமளாக ஆசைப்பட்டு வரல, வேற யாரோ வச்சு நமக்கு அந்த சாமியை நமக்கு வச்சு இறக்கல, அப்படியெல்லாம் செய்யவும் முடியாது. தெய்வமாக இறக்கப்பட்டு முகம் பார்த்தது. அதனால் நாம் எப்பயுமே சத்தியமான வழியில் நிற்போம்னு நமக்கு தெரியும். அதனால் யார் என்ன இந்த உலகமே தூற்றுனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தெய்வ நிலையில் நீங்கள் காலத்துக்கு நல்லபடியாக வணங்கி வாங்கன்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.